Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான hair care tips video தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, அதுக்கப்புறம் நரமுடி, முடி வந்து உடஞ்சி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து அதுக்கான சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம இயற்கையான முறையில் நம்ம ஹேர் க்ரோத் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு முழுசாக புரியும். நீங்கள் அதுபடி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணுங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன மிக்சி ஜார் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதையுமே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணுமே வந்து சம அளவில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வறுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை, அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு மிக்சியில் பல்ஸ் மூடு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு ரெண்டு சுற்று விட்டு மட்டும் எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து ஃபைனாக பொடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக நம்ம பொடி பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், நான் பல்ஸ் மூடில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் பாதியமாக உடஞ்சா போதும். ரொம்ப வந்து பொடியாக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஏர்டைட்டான பாக்ஸில் இதை வந்து ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்சு வச்ச பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. அதாவது இந்த தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம ஊற்றிருக்கோம் பாருங்கள், அது வந்து அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து வத்த விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே வந்து முழுமையாக இறங்கியிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தோம், இப்போ ஆஃப் கிளாஸ் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் வந்து இதை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு இதை வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு, அதாவது நைட்டு நம்ம படுக்க போகிறோம் பாருங்கள், அப்போ வந்து நம்மளோட ஹேரில் வேர்க்கால்கள் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்க. முடியில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிடக்கூடாது, வேர்க்கால்களில் மட்டும்தான் நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் நைட்டு படுக்கும்போது டெய்லி வந்து இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கைகளால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் மாதிரி கொடுக்கணுங்க. அதாவது நம்ம கைகளை வச்சு தலைக்கு வந்து ஒரு மசாஜ் மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தலையில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி வேர்க்கால்களை நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு கைகளால் மசாஜ் கொடுத்துட்டு நம்ம சீப்பு வச்சு தலை வாருவோம் பாருங்கள் டெய்லி. அதே போல் அதே போல் தலை வாரிட்டு நம்ம பின்னல் போட்டு படுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வேர்க்கால்களை மட்டும்தான் அதை ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால முடியெலாம் வந்து ஈரமாக இருக்காது. நீங்கள் ஒரு தடவை ஸ்ப்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு டென் டேஸ் வரைக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது.
இந்த மாதிரி நீங்கள் தினமும் நைட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிக்குங்க. அப்படி நைட்டு எனக்கு செய்ய விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பகலையில் வந்து நீங்கள் குளிக்க போகிறீங்க பாருங்கள், அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு கொண்டை மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து பகலையில் தாங்க செய்கிறேன். ஏன்னா நைட் டைமில் வீடியோ எடுக்க முடியாது, கொஞ்சம் கிளியராக இருக்காது. அதனால் உங்களுக்கு பகலையில் வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போது இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பேக் வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோங்க. அதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கற்றாழை தாங்க. எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இருந்துச்சுங்க. அதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஜெல்லை வந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா கற்றாழை ஜெல் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கற்றாழை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதோட சைடில் முள் ப முள் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு இதோட மேலே வந்து இந்த பீஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஜெல் இருக்கிற இடத்துல வந்து கத்தியால் இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து அதோட ஜெல் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க. இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஜெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி வந்து எல்லா ஜெல்லையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். என்னோ என் பொண்ணோட ஹேர் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால நான் ஒரு பெரிய கற்றாழை ஜெ வந்து அப்படியே வந்து ஜெல்லை எடுத்துக்கிறேன். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜெல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாங்க. அதாவது எந்த ஒரு திப்பி இல்லாமல் நல்லா ஃபைனாக இருக்கணும் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா கற்றாழை ஜெல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி இந்த ஜெல்லை வந்து அப்ளை பண்ணுங்க. இதை எதுக்காக நான் அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தலை குளிச்சுட்டு வந்தோன்னே ரொம்ப வந்து காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா முடி வந்து வறட்சியாக இருக்கும். அதுக்காக கண்டிஷனர்லாம் அவங்க வந்து போடுவாங்க குளிச்சு முடித்த பிறகு. அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த கற்றாழை ஜெல்லை வந்து இந்த மாதிரி முடியில எல்லா பக்கமும், அதாவது நம்ம வேர்க்கால்கள்லாம் அப்ளை பண்ணணும்னு தேவையில்லை, முடியில மட்டும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் ஊற விட்டுக்கலாங்க. அதுக்கு மேலே ஊற விட தேவையில்லை. ஏன்னா கற்றாழை வந்து குளிர்ச்சிங்க. அதனால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அது ஊற விட வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட ஹேரில் வந்து நுனி பக்கத்தில் மட்டும் ரொம்ப வந்து வறட்சியாக இருக்குங்க. அதனால் நான் அங்கே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சோன்னே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து தலையை வந்து நார்மலாக நீங்கள் எந்த ஷாம்பு போடுவீங்களோ அதை போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்த பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். வாஷ் பண்ணிவிட்டு வந்தோன்னே சில பேர் பார்த்தீங்கன்னா முடியில் உள்ள ஈரத்தை துடைக்கிறேன் அப்படின்ட்டு துண்டை வச்சு நல்லா அடித்து துடைப்பாங்கங்க. அந்த மாதிரிலாம் துடைக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய முடிகள் வந்து அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்துடும். ஏன்னா குளித்து முடித்தோன்னா அந்த மாதிரி நம்ம செய்யவே கூடாது. அதனால் நீங்கள் காட்டன் துணியை வச்சு மெதுவாக வந்து தலையில் உள்ள முடியில் உள்ள ஈரத்தை வந்து தொடச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இது நல்லா வந்து காய விட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்போ வந்து முடி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தலைமுடி நல்லா காஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நான் தொடும்போதே உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு. இதுக்கு வந்து நம்ம கண்டிஷனர் போட்ட மாதிரியே இருக்குங்க. ஆனால் நான் எந்த ஒரு இதுவுமே போடலை. முடியை வந்து நல்லா காய வச்சுட்டு தான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் முடி எப்போவுமே வந்து வறட்சியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க.
இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து கற்றாழை ஜெல்லை வந்து அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கும் போது சூப்பராக இருக்கும், உங்கள் முடி சைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல சொன்ன பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால்லாம் வந்து ஸ்டாப் ஆகி ஹேர் வந்து அதை வளராத இடத்துலையும் வந்து முடி வந்து வளர ஆரம்பிக்குங்க. ஏன்னா கருஞ்சீரகம் வெந்தயம் வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து உதவக்கூடியதுங்க. கருவேப்பிலையும் அதில் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் ஹேர் ஆயில் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். அதுவும் வந்து ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு அந்த ஹேர் ஆயிலை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போதும் பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகுங்க, முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும். அதுவும் ஒரே ஒரு பொருளை மட்டும் தான் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்களுக்கு சிறு வயசுலேருந்தே நரமுடி வர ஆரம்பிச்சிருதுங்க. அது வராமல் இருக்கிறதுக்கும் ஹேர் டை ஆயில் வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே அப்லோட் பண் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஆயிலை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா சிறு வயசுலேருந்தே நலம் நரமுடி இருந்தாலுமே அது வந்து மறைஞ்சிரும். தொடர்ந்து நான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நரமுடி வந்து வரவே வராதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய ஹோம் ரெமடிஸ், ரீயூஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.